ஒரே தலைமையில கடனுங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. மண்டையெல்லாம் பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. எப்படி வந்து பணம் வரும்? கடனை வாங்கியாச்சு, மேல மேல ஏறி போயிடுத்து, ரொட்டேஷன் பண்ணி பண்ணி அது ஏறி போயிடுத்து. பார்த்தா நான் பத்தாயிரம் ரூபாய் தான் வருமானம் இருக்கும், ஐம்பது லட்ச ரூபாய் கடன் வச்சிருப்பாங்க. என்ன பண்றதுன்னே தெரியலங்க. என்னதான் நான் செய்யறது, எப்படி போறது, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. எனக்கு பணம் வரத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. உங்க கடனே தீந்துருங்க. நான் இப்போ ஒரு பரிகாரம் சொல்றேன், பண்ணி பாருங்களேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதுல சின்ன சின்ன பரிகாரம் மூலமா நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க பிரச்சனைகள்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வெளியில வர முடியும். சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரப்படாதீங்க. பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்றேன். கம்பல்சரி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு நீங்க நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆராவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுத்தி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான மனிதர்கள், அதாவது நல்ல மனிதர்கள், இது மாதிரி எல்லாமே நம்மளை சுத்தி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனை பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா சேனலை வந்து பார்த்து நீங்க வந்து கம்பல்சரி என்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இதை தவிர என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதனால கவலைப்படவே வேண்டாம். இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, ஆஹ் உடம்புல நல்ல கலர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்கு. உடம்பு வந்து எப்பவுமே தெம்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில், மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபேஸ்ல வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோட பொருட்களை. குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையா இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது, நான் தான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். ஸோ நீங்க உங்க ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம். ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்க ப்ராப்ளமும் பேரு ராசி நட்சத்திரத்தை நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா சௌகரியமா இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஃபோன் பண்றதுனால மறந்து போயிடும் எனக்கு. அதனால வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிதானமா ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, உங்க வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க செய்ய போறது என்ன தெரியுமா? இது வந்து எந்த மதத்தினரும் செய்யலாம். ஃபர்ஸ்ட் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்பூரவல்லி செடி ஒண்ணு வைங்க, எல்லாருமே வீட்டுல வைங்க. அது வந்து மருத்துவ குணமும் இருக்கு, அதுக்கு அதுக்கு வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கிற குணமும் இருக்கு. எல்லா மதத்தினருமே வீட்டுல கற்பூர வள்ளி செடி வைங்க. ஒரு கிளை எடுத்து வச்சா கூட அது அப்படி பரவிண்டே இருக்கும். ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து ஒரு நல்ல இது வந்து எதுவுமே கிடையாது. இதை பாருங்க, கற்பூரவள்ளி செடியோட இலை நான் எடுத்திருக்கேன். இதை நீங்க என்ன பண்ணணும்னா, கடன் தலை மேல ஒரு கடன் சுமையா இருக்கு அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணணும்னா, கற்பூரவள்ளி செடியில இருந்து ஒரே ஒரு இலையை எடுத்துட்டு, நம்ம வீட்டுல வந்து எப்படியும் கற்பூர ஆரத்தி காமிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பிளேட் மாதிரியாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது மேல வந்து பச்சை கற்பூரம் இருக்கு பாத்தீங்களா, பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஏத்துங்க. கற்பூரவள்ளி செடி இதோட வந்து பச்சை கற்பூரத்தை வச்சு ஏத்துங்க. வீட்டுக்குள்ள நடு வீட்டுல வச்சு இதை ஏத்தணும். பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்க ஏத்திட்டு என்ன பண்ணணும்னா, இந்த கற்பூரம் எரியும் பொழுது அந்த கற்பூர ஜோதியை பார்த்து எனக்கு இவ்வளவு கடன் சுமை இருக்கு, நீ தான் வந்து அதை தீர்த்து வைக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கிற சக்தி கற்பூரத்து பச்சை கற்பூரமுக்கும் இருக்கு, கற்பூரவல்லிக்கும் இருக்கு. சோ நீ தான் வந்து என் கடன் சுமை, அதோட ஜோதி தீபம், அந்த ஜோதியும் வரும் பொழுது நீ தான் என்னுடைய கடன் சுமையை தீர்த்து வைக்கணும், எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, எனக்கு கொஞ்சம் பிரபஞ்சமே ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லிட்டு thank you thank you thank you சொல்லிட்டு இதை வந்து நடு வீட்டுல வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா சாமி ரூம்ல வச்சு கூட பண்ணுங்க. ஆனா ஒருமித்த மனத்தோட அமைதியான சூழ்நிலையில உட்காந்துட்டு இதை பண்ணணும். இது டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. இது நம்பர் ஒன்னு. நம்பர் டூ என்ன பண்ணுங்கன்னாக்கா, நம்ம வீட்டுல வந்து நம்ம வந்து சாம்பிராணி காமிப்போம் பாத்தீங்களா. இந்த மாதிரி சாம்பிராணி காமிக்கிறதுல வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த கற்பூரவள்ளி செடியோட இலை இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க வந்து சில சமயம் என்ன பண்ணுங்க, இலை உதிர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை அப்படியே பொடி பண்ணி வச்சுக்கோங்க, காய வச்சுட்டு இதை வந்து நீங்க அந்த சாம்பிராணியோட சேர்த்து போட்டுட்டு, இப்ப வந்து சில பேருக்கு வந்து வியாபாரம் நடந்துட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா வியாபாரமே நடக்காது, முடங்கி போயிடும். பக்கத்துல எல்லாம் நடக்கும், நம்ம இதுல நடக்காது, நம்ம கடையில நடக்காது. எல்லா கடையும் வரிசையா இருக்கும். நம்மளது நல்லா நடந்த கடைக்கே இருக்காது. அது வந்து திருஷ்டி தடங்கலை, ரொம்ப வந்து நம்மளை பத்தி யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம் யாரோ ஒருத்தங்க. ஆஹ் ரொம்ப வந்து இவங்க நல்ல மனசோட இல்ல, கெட்ட மனசோட. இதை வந்து நீங்க வந்து தடுக்கணும். இதை தடுத்துட்டு தான் நம்ம வியாபாரத்துல வர முடியும். இதெல்லாம் நடந்துட்டே தான் இருக்கும் நம்மளை சுத்தி. அப்ப என்ன பண்ணுங்கன்னாக்கா, நம்ம வந்து சாம்பிராணி போடுறோம் பாத்தீங்களா, அந்த சாம்பிராணி போடுங்க, சாம்பிராணி போட்டே ஆகணும் வாரம் ஒரு தடவை. அதுல வந்து இந்த கற்பூரவள்ளி உங்களோட வியாபார இடத்துல கூட கற்பூரவள்ளி செடி வைங்க. இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அதை வந்து அந்த சாம்பிராணியில போட்டு எல்லா இடத்துலயும் வந்து காமிச்சிட்டு என்னுடைய வியாபாரம் நல்லா நடக்கணும், எனக்கு நிறைய பண வரவு வரணும், என்னுடைய கடன் வந்து மொத்தம் அடையணும், எனக்கு நிறைய பணம் அபரித அபரிதமான பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் காமிச்சிட்டு யூனிவர்ஸ்க்கு வந்து thank you thank you thank you வந்து சொல்லிடுங்க. இது வந்து என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஒரு பெரிய அபரிதமான ஒரு வியாபாரத்தையும் உங்களை சுத்தி வந்து நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். அதனால என்ன ஆகும்னாக்கா உங்களை உங்களை சுத்தி இருக்கிற எல்லாமே சேஞ்சஸ் தெரியும். உங்களை தேடி இந்த ஆர்டர் வரும், வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க, உங்களுக்கு நிறைய வர வர பணமும் சேர ஆரம்பிக்கும். ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆச்சுனாலே பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். பணம் வந்து எப்பவுமே நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல சேராது, பணம் சேர ஆரம்பிக்கும். கடன் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஐம்பது லட்ச ரூபாய் கடன் இருந்தது ரெண்டு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா எப்படி குறைஞ்சதுன்னே தெரியாது, ஒரு அஞ்சாறு லட்சம் குறைஞ்சிருக்கும். ஒரு தன்னம்பிக்கையை வந்து வரவழைக்கும். இது செஞ்சு பாருங்க. அடுத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் செய்யறதுக்கு வந்து நீங்க டைம் எல்லாம் பார்க்க வேண்டாம், எப்போ வேணாலும் செய்யலாம். ஓகேங்களா?
ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனை வந்து நீங்கள் சால்ட்டில் வைக்க போகிறீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அதை தான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மாறுதலை கொண்டு வர போகிறதுங்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல வந்து ஒரு அமைதியான இடத்துல, அதாவது யூனிவர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்கும்போது எவ்வளோ ஒரு அமைதியும் உங்கள் மனசும் நம்ம அமைதியாக இருக்கணும், உங்களுடைய எண்ணங்களும் தூய்மையானதாக இருக்கணும், நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடமும் தூய்மையானதாக இருக்கணும். நல்லா அதுக்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு உங்களை தயார் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைதியான இடத்துல போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உட்காருங்க. அது உங்கள் வீட்டு பால்கனியாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ரூமாக இருக்கலாம். எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க. இந்த இதை செய்யறதுக்கு தேவையானது வந்து ஒரு ஸ்பூன். இது டேபிள் ஸ்பூனாக இருக்கலாம், டீ ஸ்பூனாக இருக்கலாம், எந்த ஸ்பூனாக வேணாலும் இருக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னாக்க ஒரு சால்ட், இங்கே பாருங்கள், சால்ட் எடுத்துக்கிறீங்க. இவ்வளோ சால்ட்டு தேவையில்லை, பட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது டேபிள் சால்ட்டு, எந்த சால்ட்டாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெட் கலரில் ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கிறீங்க. ரெட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நான் எல்லா வீடியோலையும் அதே தான் சொல்கிறேன். இந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து பெறத்துக்கான இதை வந்து நல்லா கொடுக்கும். அதனால் ரெட் கலர் மார்க்கர் பெண்ணை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த மூணு பொருளும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறீங்க. ஒரு அமைதியான இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்துக்கிறீங்க. இப்போ அதை வந்து நம்ம இந்த இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இதை வந்து நம்ம எதுக்காக பண்ணணும், எப்போ பண்ணணும், ஏன் பண்ணணும், இதுதான் வந்து நிறையா பேருக்கு கொஸ்டின்னு. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் எல்லா விஷயத்துலேயும் ஒரு சக்ஸஸும், பண விஷயத்துலையா இருக்கட்டும், உங்கள் வேலை விஷயத்துலையா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலேயுமே உங்களுக்கு ஒரு நல்ல வந்து சேஞ்சஸ் கிடைக்கும். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய மா மாறுதல்களை வந்து நீங்களே பார்க்கலாம். இது ரொம்ப வந்து ஒரு ஈஸி, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கே பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஸ்பூனில் உங்களுடைய முழு பெயரை எழுதுறீங்க. நேம் வந்து பெருசாக இருந்ததுனாக்கா ரெண்டாக மடித்து அப்படியே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் நேமை எழுதிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த ஸ்பூனில் ரெட்டு கலர் மார்க்கர் பென்னில் ஃபஸ்ட்டு உங்கள் பெயரை எழுதிக்கிறீங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய date, month, year, date of birth ஃபுல்லாக எழுதணும். இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்கீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு எழுதணும். ஓகேங்களா? அதுக்கு அப்புறமா நீங்கள் கீழே வந்து டாலர் சிம்பிள் போடுறீங்க. டாலர் சிம்பிள் தெரியும் இல்லையா உங்களுக்கு? இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே மேலே வேணாலும் நான் கொடுக்குறேன். டாலர் சிம்பிள் ஒரு நாலோ அஞ்சோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் இந்த ஸ்பூனில் எழுத வேண்டியது. இப்போ இதில் வந்து நான் என்னுடைய பேரை எழுதியாச்சு, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் மணி சிம்பிள் போட்டாச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் ரெடியான உடனே நம்ம வந்து இப்போது இந்த சால்ட்டில் வந்து இதை என்ன பண்ண போகிறோங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த ஸ்பூனால் சால்ட் வந்து எடுத்துக்கிறீங்க. இதை பாருங்கள், சால்ட் நீங்கள் எழுதியிருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்பூனால் சால்ட் எடுத்துட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி, கண்ணாடி கிளாஸில் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த க இதை வந்து ஸ்பூனில் இருக்கிற சால்ட்டை வந்து இதில் போட்டு கரைச்சிட்டு ஸ்பூனையும் அதுக்குள்ளே வச்சிடுறீங்க. பார்த்தீங்களா? ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனில் வந்து சால்ட் எடுத்து இந்த கண்ணாடி கிளாஸில் போட்டுட்டு இந்த ஸ்பூனையும் இதுக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான என்ன விஷயமோ அதை வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க. எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், எனக்கு திருமண தடை நீங்கணும், எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும், ஒரு மாதத்துக்கு எனக்கு வியாபாரத்தில் இவ்வளோ டேர்ன் ஓவர் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இது எல்லாமே பண்ணுறது வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பண்ணுறீங்க. ஸோ இந்த இது வந்து பண்ணியாச்சு நம்ம. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அதுதான். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, அப்படியே வந்து ஒரு நைட்டு வந்து அப்படியே வச்சுடுங்க. எங்கே வேணாலும் வைங்க வீட்டில். ஒரு நைட் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து இதை கலந்துட்டு குளிங்க. இல்லைன்னா ஜஸ்ட் வந்து இந்த தண்ணியை எடுத்து உங்கள் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது தண்ணியில் கலந்து குளிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸ்பூனை எடுத்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தண்ணியில் கலந்து குளிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத மாறுதல்கள் எல்லாம் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வழியே தெரியாமல் த திகச்சுன்றவங்களுக்கெல்லாம் வழி தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு நிறைய பிஸ்னஸில் லாஸ் ஆகிருக்கும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் கை வச்சாலும் சரியாக வராது. அவங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான வழியை வந்து இது காமிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் செஞ்சிட்ருக்கேன், நீங்கள் செய்யுங்க.
நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா எல்லாருமே பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்க. நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாவோ பினான்சியலாவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பண்ணி பார்ப்பாங்க. அதனால மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க. இந்த கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.